வணக்கம்ண்ணே. இப்போ நம்ம எங்கே வைக்கிருக்கோம்னா ஒரு கன்னி ஆடு வந்துருச்சா என் சேனலுக்கு வரோம். இப்போ எங்கே வைக்கிறோம்? இதுக்கு 4 புல்லுண்ணே இந்த ஆட்டுக்கு. குட்டி தலையிட்டு இது கன்னி ஆடு. இது கன்னியாடு, ஒரிஜினல் கன்னியாடு, செனையாடு. இது செனையாடுனே பல்லு 6 பல்லு தான். ஒரு 3 மாதம் செனை இருக்கும். இப்போ கஷ்டப்பட்டு டோர் டெலிவரி பண்ணிருங்க அப்படின்னு இப்போ அங்கே தான் வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட் டெலிவரி பண்ண எல்லாரும் ஏமாத்துறாங்க இந்த மாதிரி. நம்ம அதை தான் போட்டிருக்கேன் பாருங்க. எங்கே போய்கிட்டு இருக்கு சுரண்டை அந்த பக்கம் சேர்ந்த மரம் அந்த வாடியூர் பக்கம் போய்க்கிருக்கேன். கஸ்டமர் ஊர் வாடியூர், அந்த லைனுக்கு தான் போய்கிட்டு இருக்கு. பாருங்க நண்பர்களே, சுரண்டை அந்த பக்கம் சேர்ந்த மரம் அந்த வாடியூர் பக்கம் போய்க்கிருக்கேன். வாடியூர் லைனுக்கு தான் போய்கிட்டு இருக்கு. பாருங்கண்ணே, வண்டிலாம் போய்கிட்டு இருக்கு. நல்லா பெருவட்டான ஆடு. பல்லு இப்பதான் 6 பல்லு போட்டிருக்கு. இதே மாதிரி ஆடு எதுவும் தேவைப்பட்டாலும் தொடர்பு கொள்ளுங்க. எல்லா ஏரியாவுக்குமே டிரான்ஸ்போர்ட் இருக்கு. பக்கத்து ஏரியானா பக்கத்து ஏரியானா நம்ம டோர் டெலிவரி கேட்டாங்கன்னா டோர் டெலிவரி பண்ணிடலாம். இல்லைன்னா நம்ம டிரான்ஸ்போர்ட் மூலியமாக பண்ணிடலாம். ஐயன் டிரான்ஸ்போர்ட்ல ஏற்றி விட்டுறலாம். செங்கோட்டை அயன் டிரான்ஸ்போர்ட்ல நம்ம ஏற்றி விட்டுறலாம். எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. சரிங்களா? தேவைப்படுறவங்க மட்டும் கால் பண்ணுங்கண்ணே. பல்லு பிடிங்க நண்பர்களே, பாருங்க. பல்லு 4 பல்லு தான் போட்டிருக்கு. பல்லு 4 பல்லு தான் இப்பதான் போட்டிருக்கு. 4 பல்லு. ஒரு பொட்டை குட்டி போட்டிருக்கு. குட்டி கையில் கொடுங்க பாருங்க. குட்டி எப்படி இருக்கு பாருங்க. குட்டி போட்டு ஒரு 10 நாளுக்குள்ள இருக்கும். தொப்புள் குட்டி நான் உழுகல. நல்ல குட்டி வைங்க. ஓகே.